அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கோல்ராஷ் விதியின் பயன்களில் முதல் பயனான அளவிலா நீர்த்தலில் வலிமை குறைந்த மின்பகுளியின் மோலார் கடத்து திறனை கணக்கிடல், இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது பப்ளிக் எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஷின். அளவிலா நீர்த்தலில் அப்படின்னு சொல்கிறப்ப நமக்கு தெரியும், அந்த மின்பகுளி கரைசலில் நிறைய நீரை நம்ம சேர்ப்போம். அதாவது செறிவு ரொம்ப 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 குறைவாக இருக்கும். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வலிமை குறை மின்பகுளிக்கு தான். கோல்ராஷ் விதியை பயன்படுத்தி வலிமை குறை மின்பகுளியோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறனை கணக்கிட போகிறோம். காரணம் என்னன்னா, சோதனை மூலமாக இந்த வலிமை குறை மின்பகுளியோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறனை கணக்கிடவே முடியாது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக லாஸ்ட் வீடியோவில் செறிவை பொறுத்து மோலார் கடத்து திறனில் ஏற்படும் மாற்றம் அப்படிங்கிற வீடியோவில் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணோம். கண்டிப்பாக உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கணும், இல்லைன்னா ஒரு தடவை வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு சோதனை நிகழ்த்துறப்ப கிடைக்கிற மதிப்புகளை, அதாவது வேறு வேறு செறிவில் மோலார் கடத்து திறன் என்ன மதிப்புகள் வருதோ அதை வந்து ஒரு கிராஃபில் பிளாட் பண்ணுறப்ப அது வலிமை மிக்க மின்பகுளியாக இருந்தால் ஒரு நேர்கோடு கிடைக்குது இந்த மாதிரி. அதுவே வலிமை குறை மின்பகுளியாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு வளைகோடு கிடைக்குது. இப்போ நம்ம ரொம்ப குறைந்த செறிவில் அளவிலா நீர்த்தல்ல அந்த மின்பகுளி கரைசலோட மோலார் கடத்து திறனை எப்படி கண்டுபிடிப்போம்னா இந்த கிராஃபை வச்சு தான் கண்டுபிடிப்போம். வலிமை மிகு மின்பகுளிக்கு இந்த நேர்கோடு கிடைக்குது, அதை அப்படியே இழுத்து விடுவோம். அப்போ அது போய் ஒய் ஆக்சிஸில் போய் கட் பண்ணும். எங்கே கட் பண்ணுதோ, ஸோ இங்கே கட் பண்ணுதுல்ல, அதுதான் அதோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறன் அல்லது அளவிலா நீர்த்தல்ல அதோட மோலார் கடத்து திறன். இப்போ வலிமை குறை மின்பகுளிக்கு பாருங்க, இந்த கோடு வளைஞ்சி போயிட்டு ஒய்ஹெச்சில் தான் மோலார் கடத்து திறன் இருக்கு. ஒய்ஹெச்சுக்கு இணையாக செல்லுது. ரொம்ப நம்ம இந்த செறிவை குறைக்க அளவிலா நீர்த்தல்ல என்ன ஆயிடுதுன்னா அச்சுக்கு ஒய்ஹெச்சுக்கு இணையாக போயிடுது. இப்போ நம்ம வரம்பு நிலை மோலார் கடத்து திறன் கண்டுபிடிக்கணும்னா இங்கே என்ன பண்ணோம், இந்த கோட்டை இழுத்து விட்டோம், இது இந்த ஒய்ஹெச்சை கட் பண்ணிச்சு, அந்த மதிப்பை எடுத்துக்கிட்டோம். இப்போ இது அச்சுக்கு ஒய்ஹெச்சுக்கு இணையாக செல்றதுனால நம்ம அதை கட் பண்ணவே முடியாது. ஒய்ஹெச்சை அது கட் பண்ணவே கட் பண்ணாது, கடைசி வரைக்கும் ஒய்ஹெச்சுக்கு இணையாகவே செல்லும். அதனால தான் சோதனை மூலமாக வலிமை குறை மின்பகுளியோட மோலார் கடத்து திறனை நம்மளால கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்கிறோம். அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் நம்ம கோல்ராஷ் விதியை யூஸ் பண்ணுறோம்.
எப்படி கணக்கிட போகிறோம், அதில் தான் விஷயமே இருக்குது. நல்லா கவனிங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டை எடுத்துக்க போகிறோம். நம்ம வலிமை குறை மின்பகுளி தானே எடுத்துக்கணும். வலிமை குறை மின்பகுளிக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அசிட்டிக் அமிலம் தான். அசிட்டிக் அமிலத்தோட ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா CH3COOH. என்ன பண்ண போகிறோம்? அளவிலா நீர்த்தலில் இந்த அசிட்டிக் அமிலத்தோட மோலார் கடத்து திறனை கணக்கிட போகிறோம். ஏன்னா சோதனை மூலமாக கணக்கிட முடியாது. இந்த அளவிலா நீர்த்தலில் மோலார் கடத்து திறனை இன்னொரு விதமாக சொல்லலாம், வரம்பு நிலை மோலார் கடத்து திறன். ரொம்ப சிம்பிளாக லாம்டா எம் not அப்படின்னு குறிப்பிடலாம். கோல்ராஷ் விதியை பயன்படுத்த போகிறோம். கோல்ராஷ் விதியை சிம்பிளாக புரிஞ்சுப்போம். கோல்ராஷ் விதி என்ன சொல்லுதுன்னா, அளவிலா நீர்த்தலில் ஒரு மின் பகுளியோட மோலார் கடத்து திறன் அதில் இருக்கிற அயனிகளோட மோலார் கடத்து திறனோட கூடுதல் அப்படின்னு சொல்லுது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, சோடியம் குளோரைடு இருக்கு. சோடியம் குளோரைடு ஒரு மின்பகுளி. இதோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறன், அளவிலா நீர்த்தலில் மோலார் கடத்து திறன் எதுக்கு சமம்னா, இதுல யார் அயனிகள் இருக்காங்க? ரெண்டு அயனி இருக்கு, Na plus Cl minus. Na பிளஸோட அந்த அயனியோட மோலார் கடத்தினர் லாம்டா எம் not, இதையும் Cl minus இருக்குல்ல அவரோட அந்த அயனியோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறன் இதையும் ஆட் பண்ணா கூட்டினா சமமாக இருக்கும் அப்படின்னு கோல்ராஷ் விதி சொல்லுது. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, பாருங்க, இந்த லாம்டாக்கு மேலே அந்த கொம்பே போடலை. யாருக்கு? மின் பகுளிக்கு. அயனியா மாறுது. அயனியா மாறுறப்ப லாம்டாக்கு பாருங்க மேலே கொம்பு போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் நல்ல மனசில் என்ன பதிய வச்சுக்கணும்னா, ஒரு மின் பகுளியாக கம்ப்ளீட் ஃபார்முலா எழுதுகிறப்ப அந்த குறியீடுல மேலே கொம்பு போடக்கூடாது. அதுவே அவரை பிரித்து நீங்கள் ப்ளஸ் அயனி மைனஸ் அயனின்னு நீங்கள் எழுதுகிறப்ப அந்த லாம்டா யாரது மோலார் கடத்து திறனுக்கு மேலே அந்த கொம்பு போடணும். ரைட்டா? அளவிலா நீர்த்தல் அப்படிங்கிறத இந்த மேலே இருக்கிற நாட்டு சொல்லிடுது. ஸோ அதை நம்ம எக்ஸ்ட்ரா எழுத தேவையில்லை. அவ்வளவுதான். மின் பகுளினா இந்த லாம்டா, அயனிகள்னா இந்த லாம்டா, எம்ன்றது மோலார் கடத்து திறனை குறிக்கும். ஸோ இப்படி தான் குறியீடுகளை கரெக்டாக தப்பு இல்லாமல் எழுதணும். இப்போ இங்கே நம்ம அசிட்டிக் அமிலத்தோட வரம்பு நிலை அளவிலா நீர்த்தல்ல மோலார் கடத்து திறனை கண்டுபிடிக்க போகிறோம். ஆனால் நேரடியாக கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இவரோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறன் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? இதில் இருக்கிற அயனிகளோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறனுக்கு சமமாக இருக்கும். கூடுதல் அயனிகளோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறனோட கூடுதலுக்கு சமமாக இருக்கும். அப்போ CH3COOH நான் அயனியாக பிரிக்கிறேன். CH3COO- H ப்ளஸ்ன்னு. அவங்களோட மோலார் கடத்து திறனை நம்ம இந்த கொம்பு போட்ட லேம்டா தான் போடணும். அப்போ லேம்டா நாட், இதோட லேம்டா நாட், இதை கூட்டுனா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதை நம்ம இவரை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இங்கே அதுதான் ட்ரிக்கே. இந்த ரெண்டு அயனிகள் இருக்கிற வலிமை மிக்க மின்பகுளியை எடுத்துக்கணும். CH3COOH அது வலிமை குறை. ஆனால் அதில் இருக்கிற CH3COO- இருக்கிற வலிமை மிக்க மின்பகுளியை எடுத்துக்கணும். அப்போ யாரை எடுத்துக்கலாம்னா இவர் இருக்கிற ஒரு உப்பை எடுத்துக்கலாம். ஏன்னா உப்பு ஒரு வலிமை மிக்க மின்பகுளி. அப்போ இது CH3COOவா? இப்போ இது கூட என்ன சேருங்க, சோடியம் அசிட்டேட் CH3COONa, அது ஒரு உப்பு, அது ஒரு வலிமை மிக்க மின்பகுளி, அதை எடுத்துக்கிறோம். இப்போ H+ இருக்கிற ஒரு மின்பகுளியை எடுத்துக்கிறோம், அவர் வலிமை மிக்கதாக இருக்கணும். HCl எடுத்துக்கலாம், கரெக்ட் தானே? ஸோ பாருங்கள், ரெண்டு பேரும் நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டு பேருமே வலிமை மிகு மின்பகுளி. இவர் உப்பு, இவர் அமிலம். இவர் ஃபார்முலா CH3COONa, இவரோட ஃபார்முலா HCl. So இவரோட கோல்ராஷ் விதியின்படி இவரோட லேம்டா எம் not எதுக்கு சமம்? இவரோட லேம்டா எம் not, அதாவது லேம்டா எம், அவர் ஃபுல்லாக இதெல்லாம் CH3COONa எதுக்கு சமம்? இதில் இருக்கிற ரெண்டு அயனி CH3COO- அந்த அயனியோட மோலார் கடத்துத்திறன், வரம்பு நிலை மோலார் கடத்துத்திறன் ப்ளஸ் Na+ இங்கே இருக்கிறார்ல அவரோட வரம்பு நிலை மோலார் கடத்துத்திறனை கூடுதல் தான் இதுக்கு சமம், ரைட்டா? அதே மாதிரி HCl இது பார்த்தீங்கன்னா லேம்டா எம், சாரி நாட்டு போடணும், நாட்டு போடலைன்னா தப்பு. இவரோட வரம்பு நிலை மோலார் கடத்துத்திறன் எதுக்கு சமம்? இந்த அயனிகளோட வரம்பு நிலை மோலார் கடத்துத்திறனோட கூடுதலுக்கு சமம். புரியுதா? இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்தா இவர் கிடைச்சிரும். அப்ப இந்த ரெண்டு அயனிகள் இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. ஆனா தேவையில்லாத ரெண்டு அயனியும் கூட இருக்கு. அது யாரு? Na+ அயனி, Cl- அயனி. ஸோ இது நமக்கு வேணாம். அப்போ வேணான்னா என்ன பண்ணிடலாம்? அதோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறனை நம்ம கழிச்சிடலாம், கரெக்டா? அப்ப இவங்க ரெண்டு பேர் வேணும். இதுல தேவையில்லாத ரெண்டு அயனிகள் இருக்கிறதுனால அவங்களோட அவங்க வேணாம், அதனால அதோட வரம்பு நிலை மோலார் கடத்து திறனை கழிச்சிடணும், அவ்வளவுதான். ஸோ பாருங்க, ஒரு வலிமை குறை மின்பகுளியோட மோலார் கடத்து திறன், வரம்பு நிலை மோலார் கடத்து திறனை கண்டுபிடிக்கிறோம். ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறது மூணு பேருமே யாரு? வலிமை மிகு மின்பகுளி. ஸோ அதுதான் கோல்ராஷ் விதியோட பயன் இங்கே, அதுதான் முக்கியம். ஸோ இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக சொன்னது. எழுதுகிறப்ப நீங்கள் இது நல்லா புரிஞ்சிருந்தா ஈஸியாக எழுதிட முடியும். இப்போ இந்த மூணு ஈக்குவேஷன்ஸையும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எழுதிடலாம். இந்த ரெண்டு ஈக்குவேஷன்ஸையும் ஆட் பண்ண போகிறோம், இதை கழிக்க போகிறோம். இது ஈக்குவேஷன் 1, இது ஈக்குவேஷன் 2, புரியுதா உங்களுக்கு? இது ஈக்குவேஷன் 3. இதில் சிஎல் மைனஸ்னு எழுதாமல் விட்டாச்சு. ஓகே, இந்த எம் இல்லாமல் நம்ம புக்கில் கொடுத்த மாதிரியே எழுதிக்கலாம், சரியா? ஸோ முதல்ல CH3COONAவோட வரம்பு நிலை மோலார் கடத்துத்திறன் மொத்தமாக எழுதுகிறப்ப லாம்டா இப்படி எழுதணும். தனித்தனியாக அயனிக்கு எழுத போகிறோம். அப்போ இந்த மாதிரி லாம்டா not போட்டு CH3COO minus plus lambda naught Na plus, கரெக்டா? அடுத்தது ஹெச்சிஎல்க்கு lambda naught H plus plus lambda naught Cl minus. ஆக்சுவலாக இதை முன்னாடி எழுதிருக்கணும், லாம்டா not NA plus. நான் ஃபார்முலா இப்படி இருக்கிறதுனால அப்படியே நான் எழுதிட்டேன். இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம்? ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி மூணாவது ஈக்குவேஷனை மைனஸ் பண்ணுறோம். அப்போ மைனஸ், ரைட்டா? Lambda naught NaCl is equal to lambda naught Na plus plus lambda naught Cl minus. அப்போது lambda naught CH3 COO Na plus lambda naught HCl minus, இதை மைனஸ் பண்ணுறோம், minus lambda naught NaCl is equal to, பாருங்கள் அப்படியே போட்டுடலாம், இருந்தாலும் மொத்தமாக நம்ம கரெக்டாக சைனோட போடலாம். பாருங்கள், lambda naught CH3 COO minus இருக்கா, plus lambda naught Na plus. அது கூட இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம். Lambda naught H plus plus lambda naught Cl minus. அப்புறம் இதை மைனஸ் பண்ணுறோம், அதனால மைனஸ் ஆகிடும். Lambda naught Na plus minus, இதையும் தானே மைனஸ் பண்ணுறோம், லாம்டா not Cl minus. இப்போ பாருங்கள், இங்கே இது lambda naught Cl minus plus இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, அதனால கேன்சல் ஆகிடும். இங்கே Na plus பாருங்கள், lambda naught Na plus plus இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கேன்சல் ஆகிடும்.
அப்போ மிச்சம் என்ன இருக்குது? Lambda naught CH3COO- plus lambda naught H plus இதானே இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்தா கூட்டுனா பகுதிக்கூறு அயனிகள் தானே இது. அசிட்டிக் அமிலத்தோட பகுதிக்கூறு அயனிகள், அசிட்டிக் அமிலத்தில் இருக்கிற அயனிகள் அவங்களோட அளவிலா நீர்த்தலில் மோலார் கடத்துத்திறன், அதாவது வரம்பு நிலை மோலார் கடத்துத்திறன். அப்போ இது இந்த சிம்பிள் போட்டுடலாம்ல, CH3COOH, அதாவது அசிட்டிக் அமிலத்தோட வரம்பு நிலை மோலார் கடத்துத்திறன் கிடைச்சிடும். ஸோ கோல்ராஷ் விதியை பயன்படுத்தி ஒரு வலிமை குறை மின்பகுளிக்கான வரம்பு நிலை மோலார் கடத்துத்திறன், அதாவது அளவிலா நீர்த்தலில் மோலார் கடத்துத்திறனை நம்மளால் கணக்கிட முடியும்.